அனைவருக்கும் வணக்கம் நண்பர்களே. காலச்சக்கரத்தில் பனிரெண்டாவதாக அமைந்திருக்கக்கூடிய ராசி இந்த மீன ராசி. கால புருஷர்களுக்கு இரண்டாவது ராசியாகவும் இந்த மீன ராசி அமைந்திருக்கு. இது ஒரு நீர் ராசி, இது உபய ராசி அப்படின்னு சொல்லுவாங்க. இது இரட்டைப்படை ராசி அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த ராசி வந்து ஒரு பெண் ராசி. இரட்டை மீன்கள் வடிவத்தை உடைய இந்த ராசி. இந்த ராசியில பிறந்த மூன்று நட்சத்திரக்காரங்கன்னு பார்த்தீங்கன்னா பூரட்டாதி நான்காம் பாதமும், உத்திரட்டாதி ஒன்று ரெண்டு மூணு நான்கு பாதங்களும், ரேவதியில் ஒன்று ரெண்டு மூணு நான்கு பாதங்களும் இந்த மீன ராசியில் அடங்கும். இந்த ராசிக்காரங்க பெரும்பாலும் பார்த்தீங்கன்னா மற்றவங்களுக்கு உண்மையாக இருக்கக்கூடியவங்களா இருப்பாங்க. இவங்க நடக்கும்போதே ஒரு வேகமாக நடக்கக்கூடியவங்களா இருப்பாங்க. ரொம்ப செல்வாக்கானவங்க. ஏன்னா இவங்களுடைய ராசி அதிபதி பார்த்தீங்கன்னா குரு பகவான். குரு பகவான் என்பதனால இவங்களுக்கு எப்போவுமே பண சம்பந்தமான பிரச்சனை பெரும்பாலும் இவங்களுக்கு வராது. அதே மாதிரி இவங்களுக்கு தர்மம் செய்யணும் அப்படிங்கிற ஒரு எண்ணம் மனதுக்குள்ளே எல்லாரும் கொஞ்சம் இருந்துக்கிட்டே இருக்கும். ஆன்மீகத்துலேயும் இவங்களுக்கு ஈடுபாடு அதிகமாக இருக்கும். ரொம்ப அமைதியை விரும்பக்கூடியவங்களாக இந்த மீனராசி அன்பர்கள் இருப்பாங்க. பழக்க வழக்கங்களை மதிக்கக்கூடியவங்களா இவங்க இருப்பாங்க. ரொம்ப நுட்பமான அறிவு உடையவங்களாக இருப்பாங்க. இவங்கக்கிட்ட பார்த்தீங்கன்னா அன்பு, கருணை, இரக்கம், மனிதாபிமானம் இது எல்லாமே நிறைய இருக்கும். அதே மாதிரி பண்டைய ஆன்மீக நூல்களை படிக்கிறதுல ஒரு நாட்டமும் விருப்பமும் உள்ளவர்களாக இந்த மீனராசி அன்பர்கள் இருக்குமா இருப்பாங்க. அதிகமாக செலவு செய்யக்கூடியவங்க, மதப்பற்று உடையவங்க அப்படின்னு கூட உங்களை சொல்லலாம். ஒரு இந்த மீனராசி அன்பர்களை பார்த்தீங்க அப்படின்னா ஒவ்வொரு விஷயத்தையும் ஆராய்ந்து அதற்கு பின்னால் தான் அதை ஏற்றுக்கொள்ளக்கூடியவங்களா அவங்க இருப்பாங்க. எளிதில் உணர்ச்சி வசப்படுவாங்க. அதே மாதிரி இவங்களை கொஞ்சம் சிறுபிள்ளைத்தனமானவங்க அப்படின்னு கூட சொல்லலாம். ஏன்னா நிறைய விஷயங்களை சிறுபிள்ளைத்தனமாக எதையாவது பண்ணிட்டு நிறைய விஷயங்கள்ல போய் மாட்டிக்கொள்வாங்க. அதே மாதிரி இந்த மீன ராசி அன்பர்களுக்கு அடுத்து வருகின்ற ஏழு நாட்களும் எப்படி அமைந்திருக்கு, தொழில், வியாபாரம், குடும்ப வாழ்க்கை, நிதி நிலைமை இதெல்லாம் உங்களுக்கு சாதகமாக அமைந்திருக்கா பாதகமாக அமைந்திருக்கா அப்படிங்கிறத இந்த வீடியோவில் விளக்கமாக சொல்லியிருக்கோம். நிச்சயமாக இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக தான் இருக்கும். அதனால் இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். நீங்கள் இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைமாக நம்ம சேனலை பார்க்குறதா இருந்தால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். நீங்கள் மீனராசி அன்பராக இருந்தால் மறக்காமல் நம்மளுடைய சேனலுக்கு ஒரு லைக் கொடுத்துக்கோங்க. அதேமாதிரி உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் அல்லது உறவுகள் வகையில் யாராவது மீனராசி அன்பர்கள் இருந்தாங்க அப்படின்னா மறக்காமல் அவங்களுக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணி விடுங்க. நாங்கள் சொல்கிற குணாதிசயமும் அவங்கக்கிட்ட இருக்கா இல்லையா அப்படிங்கிறத மறக்காமல் எங்களுடைய கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. அதே மாதிரி உங்களுடைய குல தெய்வம் பேர் என்ன அப்படிங்கிறத மறக்காமல் எங்களுடைய கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. சரி வாங்க, இந்த மீனராசி அன்பர்களுடைய இயல்பான குணங்கள் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத பார்த்துட்டு அடுத்து வருகின்ற ஏழு நாட்களும் எப்படி அமைந்திருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். சரி, இந்த மீன ராசி அன்பர்கள் பார்ப்பதற்கு சிரிப்பால் அனைவரையும் தன்வசப்படுத்துகிற மாதிரி இருப்பாங்க. ரொம்ப சாமர்த்தியசாலிங்க, விட்டு கொடுத்து காரியங்களை சாதிக்கக்கூடியங்க. எல்லா விஷயத்துலையும் கொஞ்சம் நடுநிலையானவங்க அப்படின்னு கூட சொல்லலாம். இந்த பக்கமும் பேசுவாங்க, அந்த பக்கமும் பேசக்கூடியவங்களா இருப்பாங்க. அதே மாதிரி நேர்மறையான எண்ணங்கள் உடையவர்களாக இவங்க இருப்பாங்க. குடும்பத்தில் ஒரு எளிமையான குடும்பத்தில் பிறந்திருந்தாலும் படிப்படியாக அந்த குடும்பத்தில் நல்ல ஒரு வளர்ச்சியை பிற்காலத்தில் எதிர்பார்க்கலாம். இவங்களுக்கு பெரும்பாலும் பார்த்திங்கன்னா பல் சம்பந்தமான பிரச்சனை அல்லது கண்ணாடி அணிய வேண்டிய ஒரு சூழ்நிலை அல்லது இவங்களுடைய குடும்பத்தில் யாராவது ஒருத்தர் ஆசிரியராகவோ அல்லது ஜோதிடராகவோ அல்லது பணியில் வேலை செய்கிறவங்களாவோ அல்லது வங்கி அலுவலகங்களில் வேலை செய்யக்கூடியவங்களாகவோ உணவு சம்பந்தமான துறையில் வேலை செய்யக்கூடியவங்களாகவோ மருத்துவம் சம்பந்தமான துறையில் வேலை செய்யக்கூடியவங்களோ பெரும்பாலும் இந்த மீனராசி அன்பர்களோட குடும்பத்தில் யாராவது ஒருத்தர் அந்த வேலையில் இருப்பாங்க. அதே நம்மளுடைய மீனராசி அன்பர்களுக்கு ஏற்ற தொழில் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பெரும்பாலும் இந்த மீனராசி அன்பர்கள் கம்ப்யூட்டர் க கம்யூனிகேஷன் துறையில் இவங்களுக்கு சிறப்பான துறையாக அமையும். அதே மாதிரி ஆசிரியர், மருத்துவர், சீருடை பணி, இன்ஜினியரிங், கான்ட்ராக்ட் பிஸ்னஸ் செய்கிறது இது எல்லாமே இவங்களுக்கு ஏற்ற துறையாக அமையும். இவங்களுக்கு சகோதர சகோதரிகள்லாம் இருப்பாங்களா அப்படின்னு பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக இருப்பாங்க. பெரும்பாலும் இந்த மீனராசி அன்பர்கள் இளைய பிள்ளைங்களா, கடைசி பிள்ளைங்களா பிறக்கிறதுக்கான சூழ்நிலை அதிகமாக இருக்கும். அதே மாதிரி ரொம்ப செல்ல பிள்ளைங்களா அவங்க இருப்பாங்க. அதிகம் பேச மாட்டாங்க. குடும்பத்தில் யாராவது இவங்களுடைய முன்னோர்கள் யாராவது தற்கொலை முயற்சி செய்தவங்களா இருப்பாங்க. அதே மாதிரி இவங்களுடைய அத்தையோட மன வாழ்க்கையில் ஏதாவது ஒரு பிரச்சனை, ஏதாவது ஒரு சரி செய்ய முடியாத ஒரு பிரச்சனை இருக்கும். அதே மாதிரி வண்டி வாகனம் வாங்குவதற்கான யோகம்லாம் இருக்குது. அதே மாதிரி சொத்து சம்மந்தமான பிரச்சனை இவங்களுக்கு அடிக்கடி வரும். தாயாரோட ஆதரவு இவங்களுக்கு எப்பவுமே இருக்கும். தாயாருக்கு உடல் நலத்தில் ஏதாவது ஒரு பாதிப்பு இருக்கும். இவங்களுக்கு கல்வி அறிவுலாம் இருக்கான்னு பார்த்தீங்கன்னா கல்வி அறிவு, ஞானம் இதெல்லாம் யோகமான இருக்குது. அதே மாதிரி கலை, விஞ்ஞானம், ஆராய்ச்சித்துறை இது எல்லாமே இவங்க ஒரு நாட்டமுடையவர்களாக இந்த மீனராசி அன்பர்கள் இருப்பாங்க. அதே மாதிரி சிக்கனமான வீடு கட்டுறதுல ஏதாவது ஒரு பிரச்சனை இருந்துக்கிட்டே இருக்கும். ஏதாவது ஒரு குறை சொல்லிக்கிட்டே இருப்பாங்க. அதே மாதிரி கடன் வாங்கி வீடு கட்டுவதனால கொஞ்சம் த கடன் தொல்லைக்கு ஆளாக வேண்டிய ஒரு சூழ்நிலையும் இந்த மீனராசி அன்பர்களுக்கு பெரும்பாலும் ஏற்படும். தாயாருக்கு ஏதாவது ஒரு பிரச்சனை, கண்டம் இருக்குது. அதுவும் நீரில் கண்டமாக இவங்களுக்கு பெரும்பாலும் அமையும். அதே மாதிரி முதல் குழந்தையால் இவங்களுக்கு ஏதாவது ஒரு பிரச்சனை வரும். இவங்களுக்கு அடுத்து வருகின்ற ஏழு நாட்களும் எப்படி அமைந்திருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். உங்களுக்கு ஜோதிட ரீதியாக ஏதாவது பிரச்சனை, சந்தேகங்கள் இருக்குது அப்படின்னா மேலே டிஸ்கிரிப்ஷனில் ஜோதிடரோட வாட்ஸ்அப் நம்பர் கொடுக்கப்பட்டிருக்கு. அந்த நம்பருக்கு கால் பண்ணி முன்பதிவு செய்துக்கோங்க. இவங்களுக்கு அடுத்து வருகின்ற ஏழு நாட்களும் நம்மளுடைய மீன ராசி அன்பர்களை நிலையை வைத்து ஆராய்ந்து பார்க்கும்போது நீங்கள் மற்றவர்களுடைய மனதை அறிந்து செயல்படுவீங்க. அப்படி மனதை அறிந்து செயல்படுறதுனால ஒவ்வொரு காரியமும் உங்களுக்கு வெற்றியாக தான் அமைய போகுது. நிலுவையில் இருந்த பணம் கூட இந்த டைமு வந்து சேரும். நீண்ட நாட்களாக வாங்கலாம், அந்த பணத்தை திருப்பி வாங்க முடியலையே அப்படின்னு நினச்சிட்டு இருந்தாங்க. இந்த டைமு நீங்கள் போய் கேட்டீங்க அப்படின்னா கண்டிப்பாக அந்த பழைய பாக்கியெல்லாம் இந்த டைமு வசூலாகும். அதே மாதிரி நீண்ட நாட்களாக ஒரு வண்டி வாங்கலாம், ஒரு நிலம் வாங்கலாம் அப்படின்னு நினச்சிக்கிட்டு இருந்தாங்க. இந்த டைமு இந்த வாரத்தில் நீங்கள் அதற்கான முயற்சியெல்லாம் செய்தீங்க அப்படின்னா நிச்சயமாக வாங்குவதற்கான யோகமெல்லாம் இருக்குது. அதற்கான ஆர்வமும் இந்த வாரத்தில் உங்களுக்கு இருக்குது. வெளியில் எங்கேயாவது பயணம் செல்லுவீங்க. அதன் மூலிமா மனதுக்கு மகிழ்ச்சி தர மாதிரி ஏதாவது ஒரு விஷயம் நடக்கும். எதிர்பாராத அதிர்ஷ்டமும் வாய்ப்புகளும் இந்த டைமு உங்களை தேடி வரும். ஆரோக்கியத்தில் இருந்த அந்த சின்ன சின்ன பிரச்சனை, தோல் சம்பந்தமான பிரச்சனை இது எல்லாமே ஓரளவுக்கு குறைய ஆரம்பிக்கும். தெய்வ பக்தி உங்களுக்கு அதிகரித்து காணப்படும். தொழில் சிறப்பாக இருக்குது. பழைய பாக்கியெல்லாம் இந்த டைமும் வசூல் செய்வீங்க. எதிர்பார்த்த அளவுக்கு முன்னேற்றம் நிறைந்த வாரமாக இந்த மீனராசி அன்பர்களுக்கு இந்த வாரம் அமைந்திருக்கு அப்படின்னு சொல்லலாம். எதிர்பாராத அதிர்ஷ்டமும் வாய்ப்புகளும் உங்களை தேடி வரும். தொழில் வியாபாரம் சிறப்பாக இருக்கும். ஒரு சில அன்பரெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு சிலர்கிட்ட கடன் கேட்டிருந்திருப்பீங்க. அவங்க தராமல் தாமதப்படுத்திக்கிட்டே இருந்திருப்பாங்க. ஆனால் இந்த டைமு முயற்சி பண்ணீங்க அப்படின்னா அந்த கடன்லாம் டக்குன்னு கிடைக்கும். வங்கியெல்லாம் ஒரு சிலர் அப்ரோச் பண்ணியிருப்பீங்க லோன் சம்மந்தமாக, அதெல்லாம் கூட இந்த டைமு உங்களுக்கு கிடைக்க இருக்குது. வியாபாரத்தை விரிவுபடுத்தலாம் அப்படின்னு சொல்லி ஒரு சிலர்லாம் முயற்சி பண்ணிகிட்டு இருப்பீங்க. இந்த டைமும் முயற்சி பண்ணுங்கள், நிச்சயமாக நல்ல ஒரு ஆதாயம் உங்களுக்கு கிடைக்கும். உத்தியோகத்தில் இருக்கிறவங்களுக்கு வேலை பளு கொஞ்சம் அதிகமாக இருக்கும். அதனால் இந்த டைமு வேலை பளு அதிகமாக இருந்தாலும் உங்களுக்கு ஆதாயம் நிறைந்த நாட்களாக தான் அடுத்து வருகின்ற ஏழு நாட்கள் உங்களுக்கு அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். உங்களுடைய மேல் அதிகாரிகள் உங்களுக்கு உதவிகரமாக இருப்பாங்க. புதிய வேலையில் புதுசாக ஏதாவது சாதிக்க போகிறீங்க இந்த வாரத்தில். அதனால மற்றவர்களுடைய பாராட்டும் உங்களுக்கு கிடைக்க போகுது. குடும்பத்தில் நல்ல ஒரு இதமான சூழ்நிலை காணப்படும். உறவினர்கள் வருகையால் ரொம்ப மன மகிழ்ச்சியாக நீங்கள் இருப்பீங்க. கணவன் மனைவியிடையே இந்த அந்த சின்ன சின்ன பிரச்சனைகள்லாம் நீங்கி நல்ல ஒரு ஒற்றுமை நிறைந்த வாரமாக இந்த வாரம் அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். பெண்களை பொறுத்த வரையிலும் புதிய முயற்சி எதுவும் வேண்டாம். கலைத்துறையை சார்ந்த அன்பர்களுக்கு பண வரத்து ஓரளவுக்கு திருப்திகரமாக இருக்கும். அரசியல் துறையில் இருக்கிறவங்களுக்கு புதிய பதவியெல்லாம் தேடி வரும். மாணவர்களை பொறுத்தவரையிலும் கல்வியில் நல்ல ஒரு முன்னேற்றம் இருக்கும். கஷ்டமாக தோன்றிய பாடங்கள் கூட இப்போ ரொம்ப எளிமையாக படித்து முடித்துட்டு நல்ல ஒரு மதிப்பெண் உங்களால் பெற முடியும். மீன ராசியில் பூரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு அடுத்து வருகின்ற ஏழு நாட்களும் எப்படி அமைந்திருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். தொழில் வியாபாரத்தில் ஈடுபட்டு இருக்கிறவங்களுக்கு எவ்வளவு திறமையாக செயல்பட்டாலும் மெத்தன போக்கு காணப்படும். அதே மாதிரி வியாபாரம் தொடர்பான பயணங்கள்லாம் இந்த டைம் செய்வீங்க. அந்த பயணங்கள்லாம் உங்களுக்கு ஆதாயத்தை பெற்றுத்தரும். உத்திரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு அடுத்து வருகின்ற ஏழு நாட்களும் எப்படி அமைந்திருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். உத்தியோகத்தில் இருக்கிறவங்களுக்கு அலுவலக வேலையில் கொஞ்சம் டென்ஷன் இருக்கும். சக ஊழியர்களை ஒத்துழைத்து செயல்படுங்க.
அவங்கக்கிட்ட வீண் வாக்குவாதம் வேண்டாம். குடும்பத்தில் இருக்கிறவங்கக்கிட்ட நிம்மதி குறையிற மாதிரி சின்ன சின்ன பிரச்சனைகள் வரும், கொஞ்சம் கவனமாக இருங்க. கணவன் மனைவியிடையே கூட ஒருவருக்கொருவர் மனம் விட்டு பேசுறது ரொம்ப சிறப்பான பலனை பெற்றுத்தரும். ரேவதி நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு அடுத்து வருகின்ற ஏழு நாட்களும் வாக்குவாதங்கள் கொஞ்சம் வருவதற்கான வாய்ப்பு இருக்குது. அதனால் முடிந்த அளவுக்கு வாக்குவாதங்களை தவிர்க்கிறது நல்லது. பிள்ளைங்களோட நலனில் கொஞ்சம் கூடுதலாக அக்கறை செலுத்துங்க. மாணவர்கள் கல்வியில் கொஞ்சம் கூடுதலாக கவனம் செலுத்துறது நல்லது. திட்டமிட்டு செயல்படுங்க. நிச்சயமாக நல்ல ஒரு மதிப்பெண் உங்களால் பெற முடியும். மேலும் உங்களுடைய வாழ்க்கை இன்னும் சிறப்பாக அமைய நீங்கள் தொடர்ந்து முருகப்பெருமானை வழிபட்டுட்டு வாங்க. உங்களுடைய வாழ்க்கையில் உள்ள பிரச்சனைகளும் கஷ்டங்களும் படிப்படியாக குறைந்து நல்ல ஒரு முன்னேற்றம் இருக்கும். இந்த மாதிரி பயனுள்ள தகவலை நீங்கள் தொடர்ந்து கேட்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். Thank you.